Welcome to our YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டெலகிராமில் வந்து group எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ அதுக்குள்ளே மெம்பர் எப்படி கொண்டு வரது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ telegram ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் நமக்கு ஷோ ஆகும். இதில் ரெண்டு இடத்துல ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த பென்சில் மார்க் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணியும் newgroup கிரியேட் பண்ணலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே மூணு கோடு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணாலும் newgroup கிரியேட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நியூ குரூப்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஏரோ மார்க் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம குரூப்புக்கு என்ன நேம் வைக்கணும்னு யோசிக்கிறோமோ அந்த நே நேம் வந்து இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ நேமு, அப்புறம் ஸ்டாஃப் ஐடி, ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஸோ க்ளோஸ் ப்ராக்கெட், அதாவது நம்மளோட நேமு, ஸ்டாஃப் ஐடி, நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம் டிஸ்ட்ரிக்டில், அந்த ஏரியாவுக்கான பின்கோட் நம்பர், அதை போட்டு நம்ம இந்த டிக் மார்க் கொடுத்தோம் அப்படின்னா group வந்து நம்மளுக்கு க்ரியேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே ஷோ ஆகுது பாருங்கள், ஆட் மெம்பர் அப்படின்றத கிளிக் பண்ணி நம்ம மெம்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இதை நம்ம கிளிக் பண்ணுறோம், நேமை கிளிக் பண்ணும்போது இங்கே ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும் ஆட் மெம்பர்ஸ்னு. ஸோ அதை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து லிங்க்கும் நம்ம எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி அந்த லிங்க் லிங்க் மூலிமா அவங்க ஜாயின் பண்ணவும் முடியும். சரிங்களா? ஸோ இதில் ஆட் மெம்பர்னு கொடுத்து நம்ம இவங்களை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஆட் பண்ணிவிட்டு டிக் மார்க் கீழே இருக்கிறத கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட் கொடுத்துட்றோம். ஸோ ஆட் ஆகிடுறாங்க. சரிங்களா? இல்லை நான் லிங்க்கு கொடுத்து அவங்களே அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வர மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா இதே ஆட் மெம்பர்ன்றதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல இன்வைட் லிங்க்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லிங்க் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ காப்பி லிங்க்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டச் பண்ணணும். சரிங்களா? ஸோ டச் பண்ணிங்கன்னா லிங்க் காப்பி ஆனது நம்மளுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகுது இல்லைங்களா? ஸோ இந்த லிங்க்கை வந்து நம்மளுக்கு யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு நம்ம சென்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இவங்களுக்கு இந்த லிங்க்கை சென்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஸோ பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட group நேமோடையே ஸோ இந்த இடத்துல ஷோ ஆகிடும். சரிங்களா? ஸோ சென்ட் கொடுத்தீங்கன்னா போயிடும். ஸோ இந்த லிங்க்கை வந்து அவர் எப்போ பார்க்குறாரோ பார்த்து இந்த லிங்க்கை டச் பண்ணி ஜாயின் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம குரூப்பில் அவங்க வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து group க்ரியேட் பண்ணுறது. ஓகேங்களா? group க்ரியேட் பண்ணி நம்ம அதில் ம மெம்பர்ஸ் ஆட் பண்ணுறது, இன்வைட் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். ஸோ thank you for வாட்சிங்.